வணக்கம் நண்பர்களே. திமுகவின் எம்பி ஆர் ராசா அவர்களுக்கு சில ஆண்டுகளாக இனம் புரியாத ஒரு காய்ச்சல் தொற்று இருப்பதாக தெரிய வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து இது ரொம்ப அதிகமாக இருப்பது போல் தெரிகிறது. இது என்ன வகை காய்ச்சல் என்று அரசியல் வல்லுநர்களுக்கு இனங்காண முடியவில்லையாம். அவருக்கு இந்த காய்ச்சல் தொற்று இருப்பதை அவர் புலம்புவதிலிருந்து தெரிந்து கொள்ள முடியும். அவர் என்ன புலம்புகிறார் என்று கேட்போம்.
நல்லா புரிஞ்சுங்க, இந்தியா எப்போதும் ஒரு நாடல்ல. ஒரே நாடுனா ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் இருந்தால் ஒரு நாடு. இந்தியா நாடல்ல, இந்தியா துணை கண்டம், சப்கான்டினென்ட். என்ன காரணம்? இங்க தமிழ் ஒரு தேசம், ஒரு நாடு. மலையாளம் ஒரு மொழி, ஒரு தேசம், ஒரு நாடு. ஒரியா ஒரு தேசம், ஒரு மொழி, ஒரு நாடு. அப்ப இத்தனை தேசிய இனங்களையும் சேர்த்தால் India. So India is not a country, it is a subcontinent. இங்க பல்வேறு பழக்க வழக்கங்கள், பண்பாடு உண்டு. தமிழ்நாட்டுக்கு வந்தா ஒரு பண்பாடு, கேரளாவுக்கு வந்தா ஒரு பண்பாடு, டெல்லிக்கு போனா ஒரு பண்பாடு, ஒரியாவுக்கு போனா ஒரு பண்பாடு. இந்தியா நாடல்ல, இந்தியா துணை கண்டம், சப்கான்டினென்ட்.
கண்டம், துணைக்கண்டம், தீபகற்பம், தீவு, continental, subcontinental, peninsula, island அப்படின்னா என்னன்னு முதல்ல பார்த்துருவோமா? இது ஒரு புவியியல் வரையறை, அரசியல் வரையறை அல்ல. அரசியல் வரையறை என்றால் இது இந்த நாடு இந்த மக்களுக்கு சொந்தமானது, இந்த மக்களால் ஆளப்படக்கூடியது. ஒரு பகுதி இன்னொரு நாட்டிற்கு சொந்தமாக இருந்தால், இன்னொரு நாட்டால் ஆளப்பட்டால் அந்த நாட்டுடைய காலனி நாடு, இப்படி வந்து உள்ளதெல்லாம் அரசியல் வரையறை. கண்டம், துணைக்கண்டம், தீபகற்பம், தீவு என்பது புவியியல் வரையறை. இதற்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. புவியியல் வரையறை என்பது ஒரு இயற்பியல் நிலையில் இந்த புவி, இந்த நிலப்பரப்பு எப்படி இருக்கிறது என்று வரையறுப்பது. பெரும் நிலப்பகுதி கண்டம், மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்டு ஒரு கண்டத்துக்குள் உள்ள ஒரு நிலப்பகுதி ஒரு கண்டத்தைப் போல, ஒரு மொத்த கண்டத்தைப் போல தட்பவெப்ப நிலை நிலப்பரப்பு அமைந்திருந்தால் அது துணைக்கண்டம். மூன்று பகுதியிலும் கடல் சூழ்ந்திருந்தால் அது தீபகற்பம். அதுபோல் நான்கு பக்கங்களும் கடலால் சூழப்பட்டிருந்தால், சிறு நிலப்பரப்பாக இருந்தால் அது தீவு. ஒரு தீவோ இல்லை பல தீவுகள் சேர்ந்த ஒரு பகுதியோ ஒரு நாடு இல்லை என்று ஆகாது. பல தீவுகள் சேர்ந்த ஒரு பகுதி ஒரு நாடாகவும் இருக்கலாம், ஒரு தீவு ஒரு நாடாகவும் இருக்கலாம்.
ஆஸ்திரேலியா நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டிருந்தாலும் அது தீவு இல்லை. ஏனென்றால் அது பெரிய நிலப்பகுதி, நிலப்பரப்பு. ஒரு கண்டத்துக்குரிய அமைப்பு, தட்பவெப்ப நிலையெல்லாம் அதில் இருக்கிறது. அதனால் ஆஸ்திரேலியா ஒரு கண்டம். இந்தியா மூன்று பக்கமும் கடல் எல்லைகளை கொண்டுள்ளதால் அது ஒரு தீபகற்பம். சிங்கப்பூர் ஒரு தீபகற்பம், ஏமன், ஓமன் தீபகற்பம். இலங்கை ஒரு தீவு. மாலத்தீவுகள் பல தீவுகள் கொண்ட ஒரு நாடு மாலத்தீவுகள். லட்சத்தீவு ஒரு தீவு, ஆனால் அது ஒரு நாடல்ல, அது இந்தியாவுடைய ஒரு பகுதி. கண்டம் என்பதாலோ தீபகற்பம் என்பதாலோ தீவுகள் என்பதாலோ அது ஒரு நாடாக இருக்காது, இருக்க முடியாது என்பது வரையறை அல்ல. ஏனென்றால் கண்டம், துணை கண்டம், தீவு என்பதெல்லாம் புவியியல் வரையறை, நாடு என்பது அரசியல் வரையறை. இது ரெண்டையும் போட்டு நம்ம ராசா குழப்பிக்கிறார்.
இந்தியா நாடல்ல, இந்தியா துணைக்கண்டம், சப்கான்டினென்ட்.
ஆர் ராசா என்ன சொல்கிறார்? இந்தியா ஒரு துணைக்கண்டம், நாடு அல்ல. புதிய ஒரு கண்டுபிடிப்பார்கள. நாடுன்னா என்ன, துணைக்கண்டம்னா என்னன்னு அவருக்கு தெரியாது, தெரியலை. அதனால் புலம்புறார். அவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு, அதனால் அது புலம்புறார். சரி, ஒரு நாடு என்றால் என்ன, அவர் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம்.
என்ன காரணம்? இங்க தமிழ் ஒரு தேசம், ஒரு நாடு. மலையாளம் ஒரு மொழி, ஒரு தேசம், ஒரு நாடு. ஒரியா ஒரு தேசம், ஒரு மொழி, ஒரு நாடு. அப்ப இத்தனை தேசிய இனங்களையும் சேர்த்தால் India. So India is not a country, it is a subcontinent. இங்க பல்வேறு பழக்க வழக்கங்கள், பண்பாடு உண்டு. தமிழ்நாட்டுக்கு வந்தா ஒரு பண்பாடு, கேரளாவுக்கு வந்தா ஒரு பண்பாடு, டெல்லிக்கு போனா ஒரு பண்பாடு, ஒரியாவுக்கு போனா ஒரு பண்பாடு.
ஒரு நாடு என்றால் என்ன என்று சொல்கிறார்? ஒரே மொழி இருக்கணுமா, ஒரே இனம் இருக்கணுமா, ஒரே கலாச்சாரம் இருக்கணுமா? எந்த நாட்டில் இருக்கு அப்படி? ஏதாவது ஒரு நாட்டில் ஒரே கலாச்சாரம் உள்ள மக்களும் ஒரே மொழி உள்ள ஒரு நாடும் இருக்கா? உலகத்தில் இருக்கா? சிரிக்கிறது தவிர வேறு எதுவுமே எனக்கு தெரியலங்க. இவர் இதை கேட்க கேட்க நிறைய பேச்சுக்கள் இப்படித்தான் இருக்குது. சரி, அப்படியே எடுத்துக்கிறோம். அடுத்து என்ன சொல்கிறாரு? கேரளா ஒரு நாடு, தமிழகம் ஒரு நாடு, ஒரிசா ஒரு நாடு. ஏன்னா அங்கெல்லாம் ஒரே மொழி ஒரே கலாச்சாரங்கிறார். வேடிக்கையாக இல்லை. தமிழகத்தை எடுத்துக்கிறோம். தமிழகத்தில் ஒரே மொழியா? தமிழக மக்களில் தெலுங்கு, கன்னடம், உருது இந்த பேசும் மக்கள்கள்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தமிழர்களா இல்லையா? அப்போ தமிழகத்தில் பல மொழிகள் பேசப்படுவதால் தமிழ்நாடு என்று ஒன்று இல்லை என்று சொல்லலாம்ல. இதில் வேடிக்கையை பாருங்கள். வைகோ தெலுங்கர், நேரு தெலுங்கர், திமுக தலைவர் கலைஞர் குடும்பம் முன்னோர்கள் தெலுங்கர்கள், இவர்களெல்லாம் விடுங்க. பெரியார் தெலுங்கர், அவருடைய முன்னோர்கள் ஆந்திரா ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். பின்னாளில் கர்நாடகாவில் குடியேறுகிறார்கள். கர்நாடகாவில் குடியேறும் பொழுது வீட்டில் தெலுங்கும் வெளியில் கர்நாடகமும் பேசுகிறார்கள். அடுத்து தமிழகத்தில் குடியேறுகிறார்கள். அப்பொழுது வீட்டில் தெலுங்கும் வெளியில் தமிழும் பேசுகிறார்கள். பெரியார் தமிழரா இல்லையா? அப்போ அவரது தாய்மொழி வேறு மொழியாக இருப்பதால் அவரை வந்தேரி என்று சொல்லி அவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் இல்லை என்று சொல்வதா? ஒரே மொழி பேசப்பட்டதுதான் தமிழ்நாடு என்றால் இது தமிழ்நாடா இல்லை அவர்களெல்லாம் வந்தேரிகள், தமிழர்கள், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் இல்லையா? உருது பேசும் முஸ்லீம்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் தமிழர்களா, தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களா, தமிழ் தேசத்தில் உள்ளவர்களா, இல்லை தமிழ் தேசத்துக்கு வந்தேறியவர்களா? வேறு மொழி பேசுகிறாங்களே, ஒரே மொழி இல்லையே.
ஒரே மொழி பேசும் மக்கள் பகுதியாக இருந்தால்தான் ஒரு நாடா? சீனாவில் முன்னூற்றி ரெண்டு மொழிகள், பன்னிரெண்டு மொழிகள் தேசிய மொழிகள். Official language Chinese. அனைத்து பகுதி மக்களும் சைனீஸ் பேசுவார்கள். ருஷ்யாவில் நூற்றி எழுபது மொழிகள் உள்ளது. நூறு மொழிகள் தனித்த அமைப்பில் உள்ளது. அங்கு ருஷ்யன் மட்டும்தான் தேசிய மொழி, அஃபிஷியல் லாங்குவேஜ். நேபாள் ஒரு சின்ன நாடு, அங்கே நூற்றி முப்பத்தி மூணு மொழிகள் இருக்குது. அஃபிஷியல் லாங்குவேஜ் நேபாளி தான். எல்லா மக்களும் நேபாளி பேசுவார்கள். ஒரே மொழி பேசுபவர்களாக இருந்தால் மட்டும்தான் அதனை நாடு என்று வரையறுக்கணும் என்பது rraja கண்டுபிடிச்ச புது தேசிய கொள்கை போல.
சரி, அடுத்து கலாச்சாரத்தை எடுத்துக்கிறோம். நான் சொன்ன இந்த பல மொழிக்காரர்களும் ஒரே கலாச்சாரத்தில் இருக்கிறார்களா? உருது முஸ்லீம்களுக்கும் தமிழ் முஸ்லீம்களும் ஒரே கலாச்சாரமா? தமிழகத்தில் பல சாதிகள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு சாதிக்கும் வேறு வேறு கலாச்சாரமா, ஒரே கலாச்சாரமா? ஒரு பிரிவினர் மாட்டுக்கறி திம்பாங்க, இன்னொரு பிரிவினர் மாட்டுக்கறி திங்க மாட்டாங்க. சைவம் வைணவம்னு பல பிரிவு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம், ஒவ்வொரு கடவுள், வேறு வேறு கடவுள், வழிபாடு முறையும் வேறு, உணவு பழக்க வழக்கங்களும் வேறு, ஒரே கலாச்சாரம் இல்லை. அப்புறம் எப்படி இது தமிழ் தேசமாகும், தமிழ் நாடாகும்? இந்தியா என்பது ஒரு நாடு இல்லைங்கிறது அவங்களுடைய தெளிவான பேச்சு. இந்தியா ஒரு ஒன்றியம் ஒன்றியம் என்று திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறார்கள்.
சைனா ஒரு ஒன்றியமா இல்லையா? அது எத்தனை பகுதியில் சேர்ந்தது சைனா? ருஷ்யா ஒரு ஒன்றியமா இல்லையா? அது எத்தனை பகுதிகளில் உள்ளடக்கியது? ருஷ்யா ஒரு ஒன்றியம் என்னும்போது அதை ஒரு நாடு என்று ஏற்பதில்லையா? சைனா பல மொழிகளையும் பல இனங்களையும் கொண்ட ஒரு பெரிய நிலப்பரப்பு, அது ஒரு நாடா இல்லையா? அமெரிக்கா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், அது ஒரு நாடா இல்லையா? எமிரேட் அரபு, யுஏஇ ஐந்து நாடுகளுடைய ஒரு கூட்டமைப்பு. அது யுஏஇ என்ற ஒரே நாடாக அழைக்கப்படுகிறதா இல்லையா? இந்தியா மட்டும்தான் ஒன்றியம், மற்றதெல்லாம் நாடு. அப்படித்தான் நாங்கள் சொல்லுவோம். இது என்ன அரசியலோ தெரியல.
இந்தியா ஒரு நாடு இல்லை. சரி, தேர்தலில் போட்டியிட்டு பதவி ஏற்கும்போது அதுக்கு rraja என்ன சொல்லியிருக்கிறார்? அவரே சொல்கிறார், கேளுங்கள்.
இந்தியர்களாகிய நாங்கள், we the people of India, இந்தியர்களாகிய நாங்கள் இந்தியாவை
ஒரு எம்எல்ஏ அல்லது எம்பியாக பதவியேற்கும்போது நான் ஒரு இந்தியன், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதற்கு மாறு செய்ய மாட்டேன், அதற்கு எதிராக நடக்க மாட்டேன்னு உறுதிமொழி எடுக்கிறாங்களே, அப்படி அந்த உறுதிமொழி எடுக்கும்போது இந்தியா ஒரு நாடு என்ற கருத்தில் எடுக்கிறார்களா, எடுக்க வைக்கிறார்களா, இல்லை இந்தியா ஒரு துணைக்கண்டம் என்ற கருத்தில் உறுதிமொழி எடுக்க வைக்கிறார்களா, எடுக்கிறார்களா? இந்தியா ஒரு நாடு, இந்திய நாட்டுடைய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு நான் எதிராக இருக்க மாட்டேன் என்று சொல்லிதானே உறுதிமொழி எடுக்கிறார்கள். எம்எல்ஏ எம்பிஏ பதவி வேணும்னா நான் இந்தியன், we be Indian என்ன சொல்கிறார்? We be Indian. வெளியே வந்துக்கிட்டு இந்தியா ஒரு நாடு இல்லை, இது வேற ஒன்றும் இல்லை, இதுதான் அவருக்கு இனம் புரியாத ஒரு காய்ச்சல். அது என்ன காய்ச்சல்னா தெரியலை. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அந்த காய்ச்சல் எப்படி இருக்குது, அது என்ன காய்ச்சல்னு தெரிஞ்சாலும் தெரியலாம். நன்றி, வணக்கம்.